அனைவருக்கும் வணக்கம். தவெக தொடர்பான இன்றைய முக்கிய செய்திகள். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் ஆற்காடு நவாப் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்க்குற விஜய் ரசிகரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேற்று மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கவனம் பெற்ற நிகழ்வாக அமைந்தது. சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்த விழா நடத்தப்பட்டது. பாதுகாப்பு காரணத்திற்காக QR கோடு கொண்ட அனுமதி சீட்டு வைத்திருந்த தொண்டர்களுக்கு மட்டுமே இந்த விழாவில் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டது. சிறப்பு பிரார்த்தனைக்காக விழா நடைபெறும் மேடையில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டிருந்தது. பாதிரியார்கள் தலைமையில் கிறிஸ்துவ முறைப்படி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாதிரியார்களை தவெக தலைவர் விஜய் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆற்காடு நவாப் முகமது அலி தனது உரையின் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அவர் பேசும்போது தான் முஸ்லிம் மதத்தை பின்பற்றுபவர் என்றாலும் பிற மதங்களின் மீது முழுமையான மரியாதையையும் நம்பிக்கையையும் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். தனது குடும்பத்தை எடுத்துக்காட்டாக கூறிய அவர் தமது மகன்களின் பெயர்கள் ஜீசஸ் மற்றும் ஆப்ரஹாம் என்றார். இயேசு கிறிஸ்து மற்றும் அன்னை மரியா மீது நம்பிக்கை வைத்திருப்பதே உண்மையான மனித நேயத்திற்கான அடையாளம் என அவர் பேசினார். இயேசு கிறிஸ்துவை நம்பவில்லை என்றால் தன்னை உண்மையான முஸ்லிமாகவே கருத முடியாது என்ற வகையில் அவர் கூறிய கருத்துக்கள் விழாவில் கலந்து கொண்டவர்களை ஆச்சரியப்படுத்தின. தொடர்ந்து பேசிய ஆற்காடு நவாப், தமிழ்நாடு ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் சிறந்த முன் உதாரணமாக விளங்கும் மாநிலம் என குறிப்பிட்டார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பாக வாழக்கூடிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று அவர் கூறினார். சமூக நல்லிணக்கம், மத நல்லுணர்வு, அமைதி ஆகியவை தமிழ்நாட்டின் அடையாளங்களாக உள்ளன என்று அவர் தெரிவித்தார். மேலும் பொருளாதார வளர்ச்சியிலும் தமிழக நாட்டில் இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த கருத்துக்கள் அனைத்தும் திமுக அரசுக்கு ஆதரவாக இருந்ததால் அந்த மேடையில் எதிர்பாராத சூழல் உருவானது. அவர் பேசியது விஜயை மட்டுமல்ல, விழாவில் கலந்து கொண்ட பலரும் இந்த உரையை எதிர்பார்க்கவே இல்லை. தமிழக அரசியல் மாற்றத்தை முன்வைத்து பேசும் தவெக தலைவர் விஜய் சமீப காலமாக திமுக அரசின் செயல்பாடுகளை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். அத்தகைய சூழலில் அவரது கட்சியின் விழாவில் திமுக அரசை புகழும் வகையில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதால் அவரின் பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விழா மேடையில் இருந்த தவெக தலைவர் விஜய் ஆற்காடு நவாப் முகமது அலி பேசிய கருத்துக்களை கேட்டபோது வெளிப்படையாக அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. காரணம், தமிழக வெற்றிக் கழக மேடையில் திமுக அரசை தொடர்ந்து கடுமையாக விஜய் விமர்சித்து வரும் நிலையில் இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் திமுக அரசுக்கு ஆதரவான கருத்துக்களை ஆற்காடு நவாப் பேசியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் தவெக தொடர்பான செய்திகளை பார்ப்போம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள், விஜய் ரசிகர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.